அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா Morepalayam அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் நடக்கிற மாடுகள் சந்தை. இந்த வாரம் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த மோர்பாளையம்ன்றது சேலத்துல இருந்து திருச்செங்கோடு போற வழியில தான் இருக்கு. சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனைவருக்குமே நன்றி. வீடியோ பாருங்க.
அண்ணா உங்க பேர் என்ன?
ராஜேந்திரன்.
ஆ எந்த ஊருங்கண்ணா?
சேரணங்குளம்.
ஆ என்ன மாடுண்ணா இந்த வாரம் கொண்டு வந்தீங்க?
பசுமாடு எல்லாமே.
ரெண்டுமே இதுவா ஜெர்சியா இல்லை இந்த மாதிரி
ஜெர்சி மாடு தான், நல்லா கலந்துருக்கு. சிந்து
இவ்வளோ சென மாடுங்களா? எப்படி எத்தனை நாள்ல கண்ணு போடுவோம்?
நல்லா சென மாடு.
இது எத்தனை நாள்ல கண்ணு போடுவோம்?
அது ஒரு பத்து நாள் ஆகும்.
பத்து நாள் ஆகுமா? இதுண்ணா
இது ஒரு பத்து நாள் ஆகும்.
நான் பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் இருபது லிட்டருக்கு மேலே வரும்.
எவ்வளோண்ணா?
இருபதுக்கு மேலே வரும்.
எப்படிண்ணா ஒவ்வொரு வாரம் வரீங்க நீங்க?
வாரம் வாரம் வரும்.
ஆ ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு இது எண்பத்தி மூணு எழுபத்தி மூணு ரூபா.
எது இதுவா?
ம்
அதுங்கண்ணா
அது அறுபத்தி ஏழு ரூபா.
இது எவ்வளோ பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
அது பதினெட்டு பத்தொம்பது வரும்.
ஆ ரேட் எப்படின்னா அனுசரிச்சு கொடுப்பீங்களா? எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா?
இல்லை இல்லை அனுசரித்து கொடுப்பாங்க.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
ம்
ஆ உங்க ஃபோன் நம்பர் எதாவது இருந்தால் கூட சொல்லுங்க.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு அறுபத்தெட்டு.
ஆ ஆ ஆ மற்ற சந்தைக்கு போறீங்களா?
ஆ ஈரோடு சந்தை போவோம்.
ஐயோ கருங்கல் பாளையம்.
ஆ.
ஓகே நன்றி. அண்ணா உங்க பேர் என்ன?
என் பேர் செந்தில்.
எந்த ஊருங்கண்ணா?
நாங்கள் நாமக்கல்.
ஆ எந்த மாடுண்ணா கொண்டு வந்தீங்க? ஜெர்சிங்களா?
நாங்கள் ரெண்டு ரெண்டுமே கொண்டு வந்தோம்.
ரெண்டுமே ஜெர்சிங்களா எப்படிண்ணா?
ஆ, ஜெர்சி இல்லை, சா இதுதான் நாட்டு சா ஜாதி மாடு தான், கொஞ்சம் கிராஸ்.
நாட்டு மாடுங்க. ஆ கிடையாது. சென்னைங்களா? சென்னை மாடுங்களா?
சேனை மாடு, சேனை மாடு.
எத்தனை நாள்ல கண்ணு போடலாம்?
கண்ணு இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும்.
பத்து நாள் கண்ணு போட்டுரும்.
ம்
ஆனால் எவ்வளோ பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் ஒரு பத்து லிட்டர் வரும். இது
அதுன்னா அந்த மாடுங்க
அது ஒரு பாஞ்சு லிட்டர் வரும்.
ஏம்மா மொதல் எடுத்துங்களா எப்படி இதுங்க?
அது ஃபஸ்ட், அது ரெண்டாம் நேற்று, இது தலைச்சம்.
ஆனால் ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு இது ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன், அது அறுபது ரூபா சொன்னேன்.
ஆ எப்படிண்ணா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு ஏதாவது?
அதான் அனுசரித்து கொடுப்போம்.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
ஆ வர வர வரும்.
ஆ உங்கள் பேர் நம்பர் இருந்தால் கூட சொல்லுங்க.
என் என் number eight double seven eight five seven zero six five zero.
மற்ற சந்தைக்கு போவீங்களா?
ஆ ஈரோடு நல்லா போகும், நைனாமலை நல்லா போகும்.
வீட்டில் மாடு வச்சுருக்கீங்க.
வீட்லேயும் மாடு இருக்கும்.
ஆ உங்கள் பேருங்க?
என் பேர் சேகருங்க.
எந்த ஊருங்க?
நாமக்கல் பக்கம் புதன் சந்தை.
ஆ என்ன மாடுங்கண்ணா கொண்டு வந்தீங்க? நாட்டு மாடா?
இது கச்சப்புல ஜெர்சியில கச்சப்புங்க.
இது கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு கிடையாது இருக்கணுங்க.
ஆ பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
இப்போ தலையத்து கிடையாதுங்க.
ஆ சரி.
நாலு பல்லு கண்ணு போட்டு பாஞ்சு நாள் ஆகுது.
ஆ
இப்போ வந்து ஒரு காலையில ஆறு, சாயந்தரம் அஞ்சு, பதினோரு லிட்டர் வருதுங்க.
ஆ ஆனால் இந்த மாடுங்கண்ணா
இது ரெண்டு நேரமும் பதினஞ்சு லிட்டர் கேரண்டி.
இப்போ செனைங்களா?
சரி, இன்னும் ஒரு வாரம் ஆகும்.
பா பால் இது கண்ணு எப்போ போகிறோம்?
இன்னும் ஒரு வாரம் ஆகுங்க.
பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
இது பதினஞ்சு லிட்டர் கேரண்டிங்க.
இது ஹெச்எஃப்.
ஆமாங்க,
இப்போ கண்ணு வந்து இருபது நாள் ஆகுமா? பாஞ்சு நாள் ஆகும் கண்ணு.
பாஞ்சு நாள் ஆகும். ஆமாம் ஆமாம்.
நான் ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
இது ரேட்டு அறுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
அறுபத்தஞ்சு. அது இதுங்கண்ணா
இது ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஆடு கண்ணோட சேர்த்து நான் எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு ஏதாவது?
கண்ணோட சேர்த்து தான் அனுசரித்து கொடுக்குறோங்க.
நீங்கள் வாரம் வாரம் வரீங்க.
பரவாயில்ல.
வீட்டில் மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் வச்சிருக்கோங்க. வீட்டில் நான் அதிகமாக வீட்டில் தான் வைப்பேன்.
ஆ
ஏதோ ஒன்று ரெண்டு தான் சந்தை கொண்டு வரேங்க.
சரி, உங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட அப்படியே சொல்லுங்கள்.
Nine double four double three nine double three six seven.
ஆ அப்படியே சொல்லுங்கள். ஆ உங்கள் பேர் என்ன?
என் பேர் சேகர்.
சிவகுமார்.
மாடு வாங்க வந்தீங்க.
வாங்க வந்துருக்குண்ணா.
ஆ என்ன மாடுங்கண்ணா இது? நாட்டு மாடு, சிந்து மாடுங்களா?
சிந்து சிந்து மாடு. ஆமாங்க.
பால் எவ்வளோ அது பார்க்கலாம்.
பால் ஒரு பாஞ்சு வரும்ண்ணா.
ஆனால் கண்ணு என்ன கண்ணா?
கண்ணு காலக்கண்ணு.
காலக்கண்ணுங்களா?
காலக்கண்ணு.
எவ்வளோ எவ்வளோண்ணா ரேட்டில் வாங்கிங்க? எவ்வளோ?
அறு அறுபதாயிரம்ண்ணா.
அறுபது. வீட்லேயே நீங்கள் மாடு வச்சுருக்கீங்க, பால் வாங்கிருக்கீங்களா?
வீட்டில் ஒரு மாடு இருக்குங்க. பாலுக்கு வாங்கிருக்குண்ணா.
அறுபதாயிரம் சொல்லுங்க.
அறுபதாயிரம் ரூபா வாங்கிருக்குண்ணா.
ஓகேண்ணா.
சரிங்க.
சுந்தரராஜ், சேந்தமலம், நாமக்கல் மாவட்டம் சேந்தமலம்.
எந்த ஊருண்ணா? ஆ என்ன மாடுண்ணா கொண்டு வந்தீங்க?
பஸ் மாடு.
இது ஜெர்சிங்களா? இது இது மூணுமே இப்போ சென மாடுங்களா எப்படின்னா?
ஆ சசி. ஆ மூணுமே. ஆ சென சென சென.
இது எத்தனை நாள் நான் கண்ணு எதிர்பார்க்கலாம்?
இன்னும் பாஞ்சு நாள் ஆகும்.
நான் பால்ண்ணா?
பால் ஒரு பாஞ்சு வரும். அது ஐம்பத்தி ரெண்டு ரூபா கொடு. அது அறுபத்தி ரெண்டு ரூபா தானே.
அண்ணா ரேட்லாம் எவ்வளோண்ணா?
இது அறுபது, அது ஐம்பத்தஞ்சு, அது ஐம்பத்தி ரெண்டு.
அதுண்ணா இல்லை ம மொதல் இது எப்படிண்ணா?
இது தலைச்சா ரெண்டு புல்லு.
நான் பால் எவ்வளோ சொன்னீங்க?
பால் பாஞ்சு வரும்.
எல்லாமே அது அந்த மாடம்.
இது பாஞ்சு வரும். அது ஒரு பத்துக்கு மேலே வரும்.
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட.
தொண்ணூத்தஞ்சு அறுபத்தாறு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு அறுபத்தஞ்சு.
ஆ
ஸ்ரீரங்கம் வரராஜபுரம், நாமக்கல் கிழக்கு.
ஆ எந்த ஊருங்கண்ணா? ஆ என்ன நாட்டு மாடுங்களா?
இது இது காங்கேயத்து
கிராஸு காங்கேயமா? காங்கேயம் ஒரிஜினலா இல்லை கிராஸு?
அந்த கிராஸ் கிடையாது
ஆ கண்ணு என்ன கண்ணா? கிடையாது இருக்கணுங்களா? ஆ பால் எவ்வளோ வந்து பார்க்கலாம். அது
இது பால்
பதினொன்று வருங்களா?
பதினொன்று வருது.
ஆனால் முதல் இதுங்களா எப்படின்னா அது?
இது ரெண்டாம்
ஆ வீட்டில் வேறு ஏதாவது மாடு வச்சுருக்கீங்களா?
இருக்கு. இது மாட்டு ம்
இங்கே வாரம் வாரம் வருவீங்க. ஆனால் ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு ஐம்பது ரூபா சொன்னேன்.
ஆ ஒரே விலைங்களா இப்படி அனுசரிச்சு? இல்லை அனுசரிச்சு
ஏதோ முன்ன முன்ன ஒரு வழி அப்புறம் ஐம்பது ரூபா ஐம்பது தரப்புறோம்.
ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
தொண்ணூத்தாறு இருபத்தாறு நாற்பத்தி நாலு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு.
ஆ ஓகே.
பேர் அரசுங்க.
ஆ என்ன மாடு ஹெச்எஃப்ங்களா?
கச்சப் தாங்க.
என்ன கொண்டு வந்துவீங்க?
கச்சா கொண்டு வந்துருக்குங்க.
பால் எவ்வளோ அது பார்க்கலாம்.
பால் ஒரு பன்னெண்டு லிட்டர் வருங்க.
சினைங்களா இப்போ?
இப்போ குட்டி போட்டுருக்குங்க. கண்ணு கண்ணு போட்டுருக்கு.
கண்ணு போட்டுருக்கு. என்ன கண்ணுண்ணா?
காலை கண்ணுங்க.
காலை கண்ணு.
அஞ்சு நாள் ஆகுதுங்க.
அஞ்சு நாள் ஆகுது. ஆனால் ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட் அறுபத்தஞ்சு ரூபா சொல்லிச்சுங்க.
ஆ ஒரே ரேட்டுங்களா இப்படி அனுசரிச்சு?
அனுசரிச்சு கொடுக்குறாங்க.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வந்து கொடுத்துருக்குங்க.
நாங்கள் ஃபோன் நம்பர் ஏதாவது வீட்டில் ஏதாவது வச்சிருக்கீங்களா மாடு?
மாட்டு வேற இருக்குங்க.
நீங்கள் மற்ற சந்தைக்கு போறீங்க.
அதெல்லாம் போகிறேங்க.
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட அப்படியே சொல்லுங்க.
நான் சொல்லட்டுங்களா?
ஆ அப்படியே சொல்லுங்க.
தொண்ணூத்தொம்பதுங்க எழுபத்தாறு முப்பத்தொன்று இருபத்தொம்பது இருபத்தேழு.
உங்கள் பேர் என்ன?
அரசுங்க.
ஓகேண்ணா. ஆ நன்றி.
ரைட்டுங்க.
கந்தசாமி, குருசாம்பாளையம்.
எந்த ஊருங்கண்ணா? ஆ, என்னம்மா எச்எஃப் கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க.
நான் பால் எவ்வளோ அது பார்க்கலாம்.
பால் ஒரு பத்து லிட்டர் வரும்ண்ணா.
கை கரு வேணா?
கை கறவை தாங்க.
அண்ணா மொதல் இது போட்டுருந்தா எப்படிண்ணா?
இது இது மூணா நேற்று
மூணாயிரம் ஏற்றுங்களா? அண்ணா ரேட் எவ்வளோ?
ரேட்டு நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லிச்சு.
ஆ, ஒரே ரேட்ல அனுசரிச்சு கொடுப்பீங்க.
ஆ- ஆமாங்க, அனுசரிச்சு கொடுப்போம்.
வீட்டில் வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்க?
இன்னும் மாடு இருக்குங்க.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
ஆ, வாரம் வாரம் வரும்.
அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட அப்படியே சொல்லுங்க.
தொண்ணூற்றி ஏழுங்க எண்பத்தெட்டு தொண்ணூத்தொன்று ஐம்பத்தெட்டு அறுபத்தஞ்சு.
ஆ, உங்கள் பேர் என்ன?
கந்தசாமி.
ஓகே, நன்றி.
ம்.
ஆ ஒரே நிமிஷம்ண்ணா. ஹெச்எஃப் மாடுங்க. செனை இப்போ நாலஞ்சு மாசம் ஆகும்.
ஆ, கண்ணு போட நான் நாலு மாதம்.
கண்ணு போட நாலஞ்சு மாசம் ஆகும். பால் எவ்வளோ சொன்னீங்க? ஆறு லிட்டர் பால் வரும். அண்ணா ரேட் எவ்வளோ சொன்னீங்க?
நாற்பது ரூபா சொல்லிட்டு.
நாற்பது ரூபா சொல்லிருக்கீங்க ரேட்டு. ஓகேண்ணா, நன்றிண்ணா. நீங்க கொண்டு வந்தாங்கண்ணா? ஏ, என்ன ஜெர்சி மாடுங்களா?
ஆமாம், சரி.
ஜெர்சி பால் எவ்வளோ அது பார்க்கலாம். பால் எவ்வளோ?
பாலுக்கு ஏழு வரும்.
பால் வந்து ஏழு லிட்டர் வரும். அண்ணா கண்ணு என்ன கண்ணா? கண்ணு கால கண்ணுங்களா? ஏன்னா மொதல் ஈத்துங்களா எப்படின்னா? மொதல் ஈத்த மொதல் ஈத்த ரெண்டாம் ஈத்துங்களா? கால கண்ணு. ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
முப்பத்தஞ்சு சொல்றீங்களா? எப்படிண்ணா வாரம் வாரம் வரீங்களா? இங்க வீட்டுல வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா?
வீட்டில் இருந்து ஆனால் விற்கிற மாடு இல்லை.
விற்கிற மாடு இல்ல, இந்த மாடு தான் கொண்டு வந்துருக்கீங்க.
இதே மாதிரி தான்.
மாடு கண்ணு சேர்த்து ரேட் எவ்வளோ சொன்னீங்க? மாடு கண்ணுக்கு ரேட் எவ்வளோ சொன்னீங்க?
முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சுங்களா? ஓகேண்ணா, நன்றி.
பேர் மாணிக்கம், சேலம்.
எந்த ஊருங்கண்ணா? ஆ, இந்த மாடு நீங்கள் கொண்டு வந்தீங்களா?
ஆ,
அண்ணா செனைங்களா எப்படின்னா?
இல்லை கண்ணு போட்டுருக்கு.
கண்ணு போட்டுச்சுண்ணா. என்ன கண்ணுண்ணா?
காளை கண்ணு, அந்த கண்ணு.
எதுண்ணா? எந்த கண்ணு? இல்லை இதுவா? காலை கண்ணு.
ஆ,
அண்ணா பால் எவ்வளோ அது பார்க்கலாம்.
பதினோரு லிட்ரு.
ஆ, கொஞ்சம் கிட்ட வச்சுங்க. கிட்ட பதினோரு லிட்டருங்களா?
ஆ, பதினோரு லிட்ரு.
அண்ணா காம்பு என்ன தடியா இருக்கு? தடி.
அது ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாக இருக்குது ஆம்பளம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஓகே ஓகேண்ணா. எத்தனை இது ஈத்துண்ணா இது?
இது மூணாவது ஈத்து,
மூணாவது. அண்ணா இது என்ன இந்த மாடுங்கண்ணா?
இது ரெண்டாவது ஈத்து.
இது ரெண்டாவது ஈத்து போட்டுச்சுங்களா கண்ணு?
ஆ, போட்டுருச்சு காளைக்கண்ணு.
காலை கண்ணுங்களா?
ம்,
ஆ, ரேட் எவ்வளோ சொல்றீங்க இது?
ரேட்டு இது ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுது.
இதுங்கண்ணா
இது ஐம்பது ரூபா சொல்லுது.
கண்ணு கூட கண்ணோட சேர்த்து. ஆ, ஒரே ரேட்டா அப்படின்னா அனுசரிச்சு கொடுப்பீங்க.
அனுசரித்து கொடுப்போம்.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
ஆ ஆ,
ஆ, உங்க ஃபோன் நம்பர் இருந்தால் கூட அப்படியே சொல்லுங்க. கிட்ட வச்சுங்க. ஃபோன் நம்பர் இருந்தால் கூட.
ஃபோன் நம்பர் எழுபது தொண்ணூற்றி நாலு எழுபத்தாறு பதினொன்று ஐம்பத்தி நாலு.
ஆ ஆ ஆ அண்ணா பால் எவ்வளோ அது பார்க்கலாம் இதில்?
இதில் பால் ஒரு பதினோரு லிட்டரு இருக்குது. இதுவும் இதுவும் ப பத்து லிட்டரு இருக்குது.
இதுண்ணா இங்கே வாரம் வாரம் வரீங்க.
ஆ, ஓகே.
ஓகேண்ணா, நன்றி.
மேலும் வரும் நாட்கள்ல ஒரு வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாதானுக்கு நன்றி, வணக்கம்.